kulithalai அருகே மேட்டு மகாதானபுரத்தில் 500 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமை வாய்ந்த மகாலட்சுமி அம்மன் கோவிலில் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றும் வினோத திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து வேண்டுதலை நிறைவேற்றினர். கரூர் மாவட்டம் kulithalai அருகே மேட்டு மகாதானபுரத்தில் 500 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமை வாய்ந்த ஸ்ரீ மகாலட்சுமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலை குல தெய்வமாகவும் குடிப்பாட்டு தெய்வமாகவும் கொண்டு உள்ளூர் மற்றும் வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு சமுதாய மக்கள் வழிபாட்டு வருகின்றனர். இக்கோவிலில் கிருஷ்ணராயபுரம் தேவர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி 19ஆம் அன்று பக்தர்கள் தங்கள் தலையில் தேங்காய் உடைக்க நேர்த்திக் கடனை நிறைவேற்றும் வினோத திருவிழா நடைபெறுவது வழக்கம். ஆடி 19 அன்று தலையில் தேங்காய் உடைத்து வேண்டுதலை நிறைவேற்றும் பக்தர்கள் ஆடி மாதம் 3ஆம் தேதி தங்களது விரதத்தை தொடங்குவார். அதனைத் தொடர்ந்து 18 நாட்கள் விரதம் இருந்த பக்தர்கள் ஆடி 19ஆம் தேதி அன்று மகாலட்சுமி அம்மன் கோவிலில் தலையில் தேங்காய் உடைத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். முன்னதாக ஆடி 18 அன்று இரவும் மகாதானபுரம் காவிரி ஆற்றில் பூசாரி கத்தி வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆடி 19 காலை சுவாமி மகாலட்சுமி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் பரிவார தெய்வங்களுடன் திருவீதி உலா கண்டு கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் சுவாமி அம்பாளுக்கு பரம்பரை பூசாரி ஆணிக்கால் அணிந்து சிறப்பு பூஜைகள் செய்தார். பின்பு கோவில் கொடிமரத்தில் விளக்கு ஏற்றப்பட்டு கருடன் வட்டமிட்டதை தொடர்ந்து 7 பூசாரிகளும் ஒன்றாக கோவிலை வலம் வந்தனர். பெரிய பூசாரியின் மேல் அம்மன் அருள் வந்து இறங்கியதும் சப்த கன்னிமார்களை குறிக்கும் வகையில் கோவில் வளாகத்தில் அமர்ந்திருந்த 24 மணி தெலுங்கு செட்டியார் 7 பேரும் குறும்பு கவுண்டர்கள் 7 பேரும் தலையில் முதலில் தேங்காய் உடைக்கப்பட்டு பின்னர் வரிசையாக அமர்ந்திருந்த 550 மேற்பட்ட பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைக்கப்பட்டது. தலையில் தேங்காய் உடைக்கும் போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று நாம முழக்கமிட்டு மகாலட்சுமி தாயே என்றும் கோஷம் எழுப்பினர். இதில் சென்னை, கோவை, திருப்பூர், சேலம், திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட வெளி மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்களும் பலர் கலந்து கொண்டு தலையில் தேங்காய் உடைத்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்து சமய அறநிலைத்துறை திருப்பூர் மண்டல இணை ஆணையர் குமரதுரை, கோவில் செயல் அலுவலர் நரசிம்மன் மதன் மற்றும் கோவில் பணியாளர்கள், அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். kulithalai காவல்துறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் போலீசார், ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும் பெண்கள் தங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
எல்லாருக்குமே சுவாமி தரிசனம் கிடைக்கும். எல்லாருமே பார்க்கலாம்.
பெண் பக்தர்களுக்கு அன்பான தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பாதுகாப்பு கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.